ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ரொம்ப பாசமாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் நம்மளை விட்டு விலகி போகும்போது மனசு காயப்படும், கவலைக்கு உள்ளாகும், மனபாரமும் ஏற்படும். இப்படி மனபாரம் ஏற்படும் போது என்ன வாழ்ந்து என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஏன்னா இந்த உறவுகள் முதல்ல ரொம்ப அன்பை காணிச்சிருப்பாங்க, ரொம்ப அக்கறையாக இருந்திருப்பாங்க, ரொம்ப பாசமாகவும் அவங்க நம்மகிட்ட பேசி பழகியிருப்பாங்க. திடீர்னு அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் நம்மளை விட்டு விலகி போகும்போது மனசு கண்டிப்பாக வலிக்கும், வேதனைக்குள்ளே வரும். இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான், எல்லா மனிதர்களுக்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான். பாருங்க, இன்றைக்கி கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்குறதுல கொஞ்சம் ஃபால்ட் ஆகிடுச்சி, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பேசாமல் இருக்கிற அந்த உறவுகளை நினச்சி கவலையில் இருந்து உங்கள் வேலையை செய்ய முடியாமல் கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இவங்கெல்லாம் நல்லா பாசத்தை தந்து ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்சதுனால அந்த அன்பிலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது. அவங்க காட்டுன அந்த அக்கறையில் நினச்சி நினச்சி நம்ம எனி டைம் அழ தொடங்குவோம். யாருக்கிட்டையும் ஒழுங்காக பேச மாட்டோம். ஏன்னா அவங்க உண்மையாக நேசித்த அந்த அன்பில் அடிக்ட் ஆகியிருப்போம். இப்படி ஒருத்தங்க அன்பை காணிச்சிட்டு திருப்பி அவங்க நம்மகிட்ட பேசாமல் இருக்கும்போது நம்ம மனசு ரொம்ப வலிக்கும்ல. இந்த வலியிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அவங்க நினைவுகளை மறப்போம், அப்படி மறக்கணும்னு நினைப்போம். ஆனால் முடியாது. அப்படி இருக்கிற நீங்கள் அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வரணும். கூடவே உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அதுக்கு அவங்களும் ஃபீல் பண்ணணும், அப்படி தானே? அப்போ நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வரலாம், உங்களுக்காக நீங்கள் வாழலாம், அவங்களும் ஃபீல் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வரணும்னா முதல்ல உங்களை நீங்களே பிஸியாக வச்சுக்குங்கன்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவங்க நினைவுகள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வர முடியும், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இனி பேச மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. எப்படியாவது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. இப்படி யோசிக்கிறதுனால என்ன ஆகும்னா காலத்தை அவ்வளோத்தையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட பேசண்டா அப்படின்னு சொல்லிட்டு போனவங்கள கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க அவங்க லைஃப்பை நல்லா வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி கவலைப்பட்டு பட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருப்பீங்க. அதனால் அந்த நினைவுகளை முதல்ல மறக்கணும். அப்படின்னா மறக்கணும் மறக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு அதே யோசிச்சுட்டு இருக்கும்போது அது மறக்குமானா மறக்கவே மறக்காது.
உண்மைதானே? அப்போ மறக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தப்பு கிடையாது. அந்த எண்ணங்களே வராத அளவு நடக்கணும். அப்படின்னா முதல்ல இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல ஏற்றுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மனித அன்பு எப்போ எப்படி எந்த நேரம் எப்படி மாறும்னு நம்ம யாராலையும் கணிக்க முடியாது. அதனால் அவங்களும் ஒரு மனிதர் தான், எப்போனாலும் மாறலாம். அது இப்போமாவது அவங்க உண்மையான சுயரூபம் தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கணும், சரியா? அதே போல் நீங்கள் வந்து அவங்கள மறக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள யோசிக்கக்கூடாது. அதை அப்படி கேஷுவலாக விட்டுருங்க. விட்டுட்டு உங்களை நீங்கள் பிஸியாக்கணும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு திறமை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. என்ன எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையில் நம்ம வளரணும், அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அதனால் அந்த திறமையை எப்படியாவது நம்ம மேலே கொண்டு வரணும், நமக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. யோசிச்சுட்டு உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை நீங்கள் வளர்த்துக்குங்க. இன்னொன்று, இந்த உலகத்தில் புதுசாக கற்றுக்க எவ்வளவோ இருக்குது. நம்ம தான் எதுவுமே கற்றுக்க மாட்டோம். எனி டைம் அவங்களே யோசிச்சுட்ருப்போம், நம்ம வாழ்க்கை கெடுத்துட்ருப்போம். அப்படி தானே? அப்படி இருக்காமல் இந்த உலகத்தில் எவ்வளவோ புதுசு புதுசாக கற்றுக்க இருக்குது. அப்படி புதுசு புதுசாக நிறைய நீங்கள் கற்றுக்குங்க. உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் உங்கள் வாழ்க்கையில் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதில் சாதிக்க பாருங்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. இன்னொன்று என்னென்னா, உண்மையாகவே உங்களை நேசிக்கவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு அன்பை காணிச்சாங்கன்னா நீங்கள் பதிலுக்கு அன்பை காணிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க ஞாபகமாகவே இருந்துட்டு உங்ககிட்ட அன்பாக வந்து பேச வரவங்கக்கிட்ட ஒழுங்காக பேசுகிறது கிடையாது. அப்படி இல்லாமல் உங்களை ஒருத்தங்க மதித்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து உங்கள்கிட்ட அன்பாக ஒருத்தங்க வந்து பேசுனாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் மதித்து அவங்ககிட்ட பேசுங்க. இன்றைக்கி உங்ககிட்ட பேசாமல் போயிருக்கிறவங்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியலை. அதை முதல்ல நீங்கள் யோசித்துக்கணும். உங்களை மதிக்க தெரியலை, உங்கள் மதிப்புரியா என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியலை. இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பேசாமல் நிஸ்சாரமாக போயிருக்காங்க. தேட வைக்கிறது உண்மையான அன்பு கிடையாது, சரியா? அப்போ உங்களை தேடி வரக்கூடிய உண்மையாக உங்ககிட்ட பாசம் வச்சுருக்கிற எத்தனையோ உறவுகள் இருக்குது. அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பாக உங்களுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கணும்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உங்களுக்கு நீங்கள் தான் லாஸ்ட் வர. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அடுத்தவங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்க.
இப்படி நீங்கள் அளவுக்கு அதிகமாக நம்பி நம்பி ஏமாறும்போது தான் உங்களுக்கு மனசு காயப்படுது. எதையுமே எதிர்பார்க்காதுங்க, உங்களால் முடியும். உங்களுக்குள்ளே இருக்க நீங்கள் மிகவும் தைரியமானவங்க. உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்குன்னு டைம் ஒதுக்கி உங்களுக்காக நீங்கள் வாழுங்கன்னு சொல்லுவேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா செடியை வளர்க்க பிடிக்குமா, பிளான்ட் வளர்க்க பிடிக்குமா, அது வளங்க. புதுசாக நிறைய கற்றுக்குங்க, எத்தனையோ படிப்புகள் இருக்குது, அதை புதுசாக கற்றுக்குங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், எதுலையாவது ஒன்றில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. டைம் வந்து கரெக்டாக நீங்கள் டேபிள் போட்டு வச்சுக்கணும். டைம் டேபிள்னு சொல்லுவேன். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரை நான் இதுக்கு பண்ணுவேன், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரை எக்ஸசைஸ் பண்ணுவேன், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரை இதை கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் டைம் டேபிள் போட்டு ஒரு 10 டேஸ் நீங்கள் அதே மாதிரி பண்ணிட்டாலே போதும்ப்பா. உங்கள் மைண்டு வந்து அதில் செட்டில் ஆயிரும், ப்ரோக்ராம் ஆயிரும். அப்படிங்கும்போது நீங்கள் மறக்கணும்னு சொல்லி எது எல்லாமோ யோசித்து எப்படியாவது மறக்கணும்னு சொல்லிட்டு அதை மறக்க முடியாமல் திணறீங்க பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வருவீங்க. உங்களுக்கே தெரியாது, ஏன்னா நீங்கள் எனி டைம் பிஸி ஆயிடுவீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். நீங்கள் பிஸி ஆயிடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உங்கள் திறமையை வளர்த்துக்குவீங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுவீங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனபாரத்தை தரக்கூடிய அந்த நினைவுகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்களே எதிர்பார்க்காத அளவு மறைஞ்சு போயிருக்கும். சரியா? அதனால் உண்மையே அன்பு இல்லாமல் நம்மளை வேண்டான்னு சொல்லி பேசாமல் விலக்கி வச்சவங்கள நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை கெடுக்காதீங்க. அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தீங்க தானே. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க. வாழும்போது உங்கள் தனிமையே பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு நீங்களும் வளர்ந்து நிற்பீங்க. உங்கள் மனசும் லகுவாகும், வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடிய அந்த நிலைமை மாறி நீங்கள் எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வரும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் நமக்கு பொற்காசு மாதிரி, பொற்கிரீடம் மாதிரி அதை ரசித்து ருசித்து ஒவ்வொரு நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்காக நீங்கள் வாழும்போது கண்டிப்பாக அந்த மனபாரத்துலேருந்து வெளியும் வரலாம். எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் வந்தாலும் பயப்படாதீங்க, இதுதானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசித்து பாசிட்டிவான எண்ணங்களோட நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி ஃபில் ஆகி வாழ்க்கை ரொம்ப மேன்மையான வாழ்க்கையாக வாழலாம், வாழுவீங்க. உங்களை நம்பி ஏதாவது ஒரு உறவு, ஒரு உறவு உங்களை தூக்கி தூர போட்டுட்டு போச்சுன்னு வைங்களேன், பேசாமல் மறந்துட்டு போனாலும் இதை விட ஒரு பெஸ்ட்டான உறவு உங்களை தேடி வரும். அதே போல் ஒரு கஷ்டம் வந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்கிறதுக்காகத்தான் இந்த கஷ்டம் வருது. அதே போல் ஒருத்தவங்க உங்களை நல்லா பேசிட்டு ரொம்ப அன்பை காமிச்சிட்டு இன்றைக்கி வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள விட பெஸ்ட்டாக இன்னொருத்தவங்க வருவாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா வாழ்ந்தா, நீங்கள் இப்படி வாழ்கிறத பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஃபீல் பண்ணுவாங்க உங்கள் வளர்ச்சியை பார்த்து. அதுக்கு நீங்கள் தான் ஸ்டெப் பண்ணணும். நான் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நான் சொல்லி தான் தர முடியும். நீங்கள் நல்லா முன்னேறுங்க, நல்லா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வாழுங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஹாப்பியாகவே மாறும். லைஃப்பில் எதிர்காலம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா முன்னேற்ற பாதையில் வருவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். வாழ்க்கையில் எல்லாமே கடந்து போகும். Thank you.